நாங்க எந்த ஊழியத்திலிருந்து வந்திருக்கிறோம், எந்த ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நீங்க எங்களுக்காக நீங்க என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். நீங்கெல்லாம் ஜெபிச்சாதான் ஊழியத்தை செய்கிற நாங்கள் ஆண்டவருக்காக பணித்தலங்கள்ல ஆண்டவருக்காக நிக்க முடியும். இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக டேவிட் கணேசன் அப்படிங்கிற ஒரு அண்ணனை, கணேசனா இருந்த ஆண்டவரை அறியாத ஒரு அண்ணனை ஆண்டவர் தொட்டார். எப்படி தொட்டார்? இருதயத்துல ஒரு பலவீனம், இனி கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாங்கன்னு சொல்லும் போது, ஐயோ உயிர் வாழணுமே, வாலிபனா இருக்கனே, என்னால பத்து ஸ்டெப்பு கூட நடக்க முடியல, நான் எப்படி நான் சீக்கிரத்துல செத்து போயிருவேனா அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறப்போ பல விதமான கோயில்களுக்கு எல்லா இடத்துக்கு போனாங்க. சரி பத்தோட பதினொன்னா ஒரு சர்ச்சுக்கும் போலாம் அப்படின்னு சொல்லி ஆலய ஆராதனையில கடைசியா உட்கார்ந்து இருந்தாங்க. நாலு வாரம் ஆலயத்துக்கு போனாங்க. ஆண்டவர் அற்புதமாய் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்துட்டார். மறுபடியும் என்னடா ஓடுனாலும் நமக்கு இளைப்பே வரலையே, டாக்டரை போய் பார்க்கலான்னு பார்த்து பார்த்து மறுபடி ஸ்கேன் எடுக்கும் போது உங்க இருதயத்துல இருந்த பலவீனம் கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இல்லாம மாறி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களாம். ஒரே சந்தோஷம், ஒருவேளை ஜீசஸ் கோயில் போனதுனாலதான் நமக்கு சுகம் கிடைச்சிருச்சு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆனோடனே அதை எப்படி ஜீசஸ் செஞ்சாரு நம்ம சொல்ல, எத்தனையோ கோயில்களுக்கு போனோம், கடவுளை கும்பிட்டோம், ஏதோ ஒரு கடவுள் நம்மளை சுகப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மறுதளிச்சு ஒரு நாள் இரவு ஒரு கிராமத்துல இருக்கிற வீடு, நிறைய பிள்ளைங்க வீட்டுல தங்க முடியாது, ஒரு பாழடைஞ்ச ஒரு கட்டிடத்துல நைட்டு படுத்திருக்கிறாங்க. காலையில வீட்டுக்கு எழும்பி போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவர்கள் இருந்த அறைக்குள்ளாக வெண்ணாடை தரித்த ஒரு மனிதர் அழுது கொண்டே இருந்தாராம். ஏன் அழுறாரு, வெள்ளை ட்ரெஸ் போட்டு நம்ம ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் அவர் அவருடைய சத்தத்தை கூர்ந்து கவனித்து அவர் கிட்ட போகும்போது இந்த மனிதர் சொன்ன வார்த்தை, உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்காக நான் அழுகிறேன், என்னால் படைக்கப்பட்ட என் ஜனங்கள் என்னை அறியாமல் எங்கோ போய் கொண்டிருக்கிறார்களேன்னு சொல்லி அழுது கொண்டே இருந்ததை பார்த்தோன்னே தன்னையும் அறியாமல், நமக்கு யாராவது ஒருத்தங்க அழுதாங்கன்னா நமக்கும் கண்ணீர் வரும்ல, அதே போல அந்த மனிதர் அழுகிறாரேன்னு இந்த கணேசன் அண்ணனும் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சாங்களாம். சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல தண்ணி தெளிச்சு கூட்டி விடும்போது யாரு உள்ள இருந்து அழுறது அப்படின்னு சொல்லி கதவை தட்டி ஏன்பா அழுவுற விடிய காத்தால அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வெளியே கூப்பிட்டு போறதான் தெரிஞ்சிருக்குது. அந்த மனிதரையும் காணவில்லை. யார் இவர் என்று சொல்லுகிற ஒரு பெரிய கேள்வி அவர்களுக்குள்ளாக இருந்தது. இப்போ சிவகாசி பக்கத்துல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு பாத்திர கடை வச்சிருக்கிற ஒரு அண்ணே பைபிளை வாசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க பஸ்ஸுக்காக காத்திருக்கும் போது அந்த கணேசன் அண்ணே, அண்ணே பைபிள் எல்லாம் வாசிக்கிறீங்களே, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இப்படி ஒருவர் அழுகிறார் அப்படின்னு சொன்னோனே அது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் காமிக்கும் போது ஏசப்பா தான் உன்னை சுகப்படுத்திருக்காருப்பா, அவர் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார் என்று செய்தியை சொன்னாங்க. அன்றைய நாள் முதற்கொண்டு ஜனக்கூட்டமான இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் அழுகிற சத்தம் உங்க காதுல கேட்டுக்கிட்டே இருக்குமா. ஆண்டவரே நீங்க அழாதீங்க, நீங்க அழாம இருக்கணும்னு அந்த மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படலன்னு தானே அழுறீங்க, உங்களை அறியலன்னு தானே அழுறீங்க, நான் ஏதாவது செய்யறேப்பான்னு சொல்லி இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவின் கண்ணீரை துடைக்கும்படி ஆண்டவரை அறியாத ஒரு புறமத வாலிபன் இடத்தில் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த கிராம மிஷினரி இயக்கம் என்ற ஊழியம். தனி மனிதனா தொடங்கினாங்க. இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு மிஷினரிகள் இருக்கிறோம். இந்தியாவில எட்டு மாநிலத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறோம்.